வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில், நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. பசப்புறு பருவரல் அதிகாரம் பார்த்துட்ருக்கோம். சில குறள்கள் வந்து வாசித்த உடனே அதை சொல்லணும், நமக்கு ஒரு ஆர்வம் அப்படி தொற்றிக்கும். இந்த மாதிரி கடைசி லாஸ்ட் குறள் சொன்ன உடனே அதில் அடுத்த குறள் நான் எப்பவும் உடனே பார்ப்பது வழக்கம். அந்த குறள் அடுத்த குறளை வாசித்த உடனே உடனே வந்து மனசில் வா, இது ஒரு சூப்பர் குறள், இதை சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி எனக்கு என்னுடைய அந்த உற்சாகம் உங்களுக்கும் தொற்றுதான் பார்க்கலாம். ஏன்னா அதில் இருக்கிற ஒரு ஒரு அழகான ஓமை வந்து அந்த மாதிரியான ஒரு ஓமை. விளக்கற்றம் பார்க்கும் இருளே போல, விளக்கற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கன் முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு. விளக்கற்றம் பார்க்கும் இருளே போல கொண்கன் முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு. விளக்கு அற்றம், விளக்கினுடைய இறுதியை, விளக்குடைய முடிவை எதிர்பார்த்து, விளக்கு அணைவதை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற பார்க்கும் இருளே போல அந்த இடத்தை ஆக்கிரமித்துக் கொள்வதற்காக. ஒரு ஒளி, ஒரு விளக்கு அணையுது அப்படின்னா அணைந்த அடுத்த கணத்தில் அந்த மொத்த வெளிச்சம் பரவியிருந்த அத்தனை இடத்தையும் ஆக்கிரமித்துக் கொள்வதற்காக இருள் எவ்வாறு காத்து நிற்கிறதோ. என்ன அழகான உவமை பாருங்க. ஒரு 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 ஒளியை, ஒரு விளக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி அணைய போகுது. அதில் ஒவ்வொரு கணமும் அந்த இருட்டு வந்து அந்த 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 இடத்தை கவுவதற்காக காத்திருக்கிறது. அப்படி விளக்கு அற்றம் பார்க்கும் இருளே போல் கொங்கன் முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு. கொங்கன் கொழுநன், தலைவன் சொல்லலாம். தலைவனுடைய முயக்கு என்றால் அவனுடைய தழுவி இருத்தல், அவங்க கட்டிப்பிடிச்சிருக்கிறது தான் முயக்கு. அவருடைய முயக்கு அற்றம், அவருடைய தழுவலின் கடைசி கணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது பசப்பு. பார்க்கும் பசப்புங்கிறது ஒரு ஒரு ஹாண்டிங்கான இமேஜ். அதற்காக காத்திருக்கும் பசப்பு கூட வேற. பார்க்கும் பசப்புங்கிறது வந்து ஒரு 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 தவளையை வந்து விழுங்குவதற்கு முன்னால் ஒரு பாம்பு எத்தனை ஒரு ஒரு ஆர்வத்தோடு பார்த்துட்டு இருக்குமோ, ஒரு கணம் கூட அப்படி முடிஞ்ச ஒரு சொட்டக்கு தான் அதில் காலியாகிடுமோ. அது போல இந்த பசப்பு, இந்த பசலை நோய் என் தலைவன் என்னை விலகி செல்லும் அந்த கணத்திற்காக காத்து நிற்கிறது. அது எனக்கு தெரிகிறது அப்படின்னு சொல்கிறான். இந்த மாதிரி இந்த பசப்பு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு தெரியுது. ஒரு கணம் கூட என்னை விடுவதில்லை அது. அதற்கு அவன் பெரிய தூரா தூரம் தொலைவெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. அவன் என்னோடு தழுவி கொண்டிருக்கின்ற தழுவலை நிறுத்திவிட்டு ஒரு கணம் விலகினால் கூட எப்படி ஒரு விளக்கு அணைந்த ஒரு கணத்தில் இருள் கவ்விக்கொள்கிறதோ அதுபோல என்னுடைய வாழ்க்கையை, என்னுடைய மேனியை, என்னுடைய அழகை, என்னுடைய மனத்தை கவ்விக்கொள்ள இந்த பசலை நோய் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. ஒரு ஹாண்டிங்கான இமேஜ். ப்ளஸ் அவங்க இன்னொரு இதாக பார்த்தோம்னா, விளக்கில் இருக்கக்கூடிய வெளிச்சம் எப்படி வந்து திரியும் எண்ணெயும் வந்து விட்டு பற்றி எரிகிறதோ, ஒரு இடத்தையே ஒளியாக்குகிறதோ, அதுபோல் அந்த தலைவனும் தலைவியும் ஒன்றாகி இருந்த அந்த அவர்களுடைய தழுவல் கணங்கள் அவருடைய வாழ்க்கையை ஒரு ஒளியாக்கி கொண்டிருக்கிறது. அந்த உதாரணமும் அதில் இருக்கு. அந்த ஒளியை இருள் கவ்வுவதற்கு எவ்வாறு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்ததோ, அதே போல இந்த பசலை நோய் என் தலைவன் என்னை விட்டு நீங்குவதற்காக அந்த கணத்திற்காக காத்திருக்கிறது. ரொம்ப அற்புதமான குறள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த குறள். உங்களுக்கும் பிடிச்சிருந்த குறள் நம்புகிறேன். அடுத்த குறளில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.